அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். காவல் நிலையர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்களா இருக்கட்டும், வெளியில இருக்கக்கூடிய காவலர்களா இருக்கட்டும், ஒரு சிலரோட தோரணை எப்படி இருக்குன்னா, பலர் நல்லபடியா இருக்காங்க, ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு தான். இன்று இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு பீச்ல இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதுல ஒரு பெண் வந்து வழக்கறிஞரா இருந்திருக்காங்க. அந்த வழக்கறிஞரை பார்த்து கேள்வி கேட்கும் பொழுது ஒரு ஒரே ஒரு விஷயம் தான், அம்மா யாருமா நீங்க, என்னம்மா இங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னா பரவாயில்ல. ஏ யார் நீ, அது யாரு, கூட இருக்கிறது உன் ஹஸ்பண்டா அப்படின்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதை விட, அம்மா உங்க கூட இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுடைய கணவருங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம் அப்படின்னா, அது அந்த பெண்ணை நிச்சயமாகவே அது கவலைப்பட வைத்திருக்காது, கோபப்பட வைத்திருக்காது. பாதிக்க அவங்க பாதித்ததாக உணர்வு இருக்க மாட்டாங்க. ஆஹா, காவல்துறையினர் நம்மளை வந்து கொஞ்சம் தெளிவா கேள்வி கேட்கிறாங்க, அவங்க பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கேள்விகளா இருக்கு, பெண்ணியத்தை அடக்கக்கூடிய கேள்வியா அது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரே கேள்விதான் தன்மையா கேட்டாங்க அப்படின்னா அது பெண்கள் பாதுகாப்பை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கேள்வியா தெரியும். அதே நேரத்துல கொஞ்சம் அதிகார தோரணையில கேட்டாங்க அப்படின்னா அது பெண்களுடைய அந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாத ஒரு பெண்ணியத்திற்கு எதிரான ஒரு நபருடைய கேள்வி மாதிரி தெரியும். இது ரெண்டுமே பெரிய வித்தியாசங்கள்லாம் இல்ல, மூணுல வித்தியாசம் தான். நீ நான் சொல்றதை விட நீங்க நாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த அந்த பாகுபாடு எல்லாமே வேற மாதிரி போயிடும். அந்த கோபமே வர்ற மாதிரி இருந்தா கூட அந்த பெண்ணு கோபம் வந்திருக்காது. இப்ப இவரை வந்து கேட்ட தோரணை, அதிகார திமிர், இது போன்ற ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தினால் இன்னைக்கு அந்த காவலர் வந்து பணியிடை நீக்கம் சாரி அவரு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்காரு. அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் வழக்கறிஞருடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, அவர் பணியிடை நீக்கம் செய்யணும்ன்றது அவருடைய கோரிக்கையா இருக்கு. தவறுகள் மூலமாக தன்னை திருத்திக் கொள்பவனே நல்ல மனிதனாக இருக்க முடியும். இனி சரி, இப்படி இருக்கு ரியாஸ், கரெக்ட் தானே? சரி, பீச்ல பண்ற அட்டகாசம் தாங்கலையே, அப்படிலாம் இருக்கும் பொழுது இவங்க எப்படிதான் கேள்வி கேட்கிறது அப்படின்னா, நியாயமான முறையில கேட்கலாம். தவறுகள் செய்து கொண்டிருப்பவர்களை ஆதாரபூர்வமாக அவர்களை கையும் களவுமாக பிடித்து, இப்போ சி கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் பப்ளிக் பிளேஸ்ல தப்பு செய்ய மாட்டாங்க, நிச்சயமா செய்ய மாட்டாங்க. அது ஏதோ ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்போ இல்ல வேற ஏதோ ஒண்ணு, இல்ல காதலர்களா இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு சிலர் தயங்குவாங்க. பலர் வந்து த தன்னையும் மறந்து பக்கத்து அருகில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்ன பார்த்தாலும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு, நான்லாம் பீச்சுக்கு போய் அந்த அக்கா கடையில வந்து நிறுத்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பீச்சில் நின்றுட்டு வரலான்னு போகும் பொழுது ரொம்ப அசிங்கமான செயல்பாடுகள்லாம் பார்த்துட்டு தான் வருவோம். நிச்சயமாவே அது நடந்துட்டு தான் இருக்கும். பார்க்க கண்கள் கூசும், அருவருப்பா இருக்கும். அதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படுறதே கிடையாது. ஆனா செய்து இது மாதிரி தவறுகள் செய்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்துல நியாயமாக தன் நண்பருடன் வந்து அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை பார்க்கும் பொழுது, இது உன்னுடைய கணவனா அப்படின்ற ஒரு ஒருமையில் கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அனைத்தும் அந்த பெண்ணை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான்.
அதனாலதான் அவங்க நேரம் வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கறதுல இருந்து தைரியமாக நான் எதுவும் தவறு செய்யவில்லையே, தவறு செய்யாத என்னை ஒரு குற்றவாளியை போன்று பார்ப்பது சரியான விதம் அல்ல அல்லவே, இதை ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு அந்த பெண் அந்த அந்த ஆணாதிக்கத்திற்கு எதிராக ஒரு குரல் கொடுத்து அவர் வேலையை அவர் பார்க்கிறாரு. ஒரு வருத்தம் இருக்கதானே செய்யும். நான் ஒண்ணுமே தப்பு இல்லை, தப்பு பண்ணா பிரச்சனை இல்லை, தப்பு பண்ணா நான் அடங்கி போவேன், தப்பு பண்ணாத என்ன தப்பு செய்ததாக சித்தரிப்பது, அவர்கள் கேள்வி கேட்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்றாங்க. ஆனா தவறு செய்யக்கூடியவர்கள் இதனால பலர் ஃப்ரீ ஆயிடுவாங்க. பல காவலர்கள் நமக்கு எதுக்கு வம்பு, வந்தோமா நின்னோமா போனோமான்னு இருக்கும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நான்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் அடிச்சுலாம் இருக்காங்க, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காதல் ஒரு பக்கம் நடக்கும், கலவரம் ஒரு பக்கம் நடக்கும். அடித்தவர்கள்லாம் இருப்பாங்க, அடிக்கிறவங்களை தடுக்கவும் முடியாது. யாரா நீன்னு அந்த பொண்ணு அடி வாங்குற பொண்ணு வந்து கேட்கும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல காவலர்கள் தன்னுடைய கடமை செய்வதும் சற்று கடினமான விடயம்தான். அதே நேரத்துல அங்கு காதலர்கள் என்ற பெயரில் காமத்தை வெளிப்படுத்த வந்திருக்கக்கூடிய ஒரு சில கயவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னை திருத்திக் கொள்வார்களா என்று சொன்னால் இனி நம்மை காவலர்கள் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே வந்துட்டு இருக்கும். எப்படின்னா, இனிமே ஆஹா இந்த பிரச்சனை நடந்திருக்கு, இதனால நாம ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா இன்னைக்கு ஒரு நூத்தம்பது இரநூறு பேர் இருப்பாங்க. ஃப்ரீ ஆயிடுச்சு நம்ம வரலாம் அப்படின்ற மாதிரி வருவாங்க. சி ஒரு நாடு ஒரு கலாச்சாரம் சீர்கெட்டு சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். தனி மனித ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் என்பதை கூறி, இது போன்ற அயோக்கியர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இங்கு ஒரு பதிவாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி அன்பு உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.